மாங்காடு அடுத்த கொளப்பாக்கத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு பன்னிரண்டாம் வகுப்பு பயிலும் மாணவிகள் அவர்களுக்குள் பள்ளி வளாகத்திலேயே மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். இந்த விவகாரத்தில் மாணவியின் பெற்றோர் ஒருவர் சக மாணவிகள் மீது மாங்காடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் மாறி மாறி தாக்கிக் கொண்ட மாணவிகள் அவர்களது பெற்றோருடன் பள்ளி சீருடையுடன் மாங்காடு காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு வந்தனர். அப்போது பேருந்தில் தொங்கியபடி வந்த மாணவர்களை அடித்து இறக்கிய விவகாரத்தில் கைதாகி போலீஸ் நிலையத்தில் கையெழுத்திட வந்த நடிகையும், பா. ஜ. பிரமுகருமான ரஞ்சனா நாச்சியார் இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்து சம்பவம் குறித்து மாணவிகளிடம் கேட்டறிந்தார். மேலும் பள்ளி சீருடையில் மாணவிகளை விசாரணைக்கு எப்படி அழைக்கலாம் எனவும், காவல் நிலையத்தில் மாணவிகளிடம் போலீசார் அவர்கள் அணிந்திருக்கும் சீருடைகள், சிகை அலங்காரம் உள்ளிட்டவை குறித்தும் அச்சுறுத்தும் வகையில் பேசியதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் தாய் ஸ்தானத்தில் போலீசார் கண்டிப்பதாக மாணவியின் பெற்றோர் ஒருவர் கூறிய நிலையில், நானும் தாய் ஸ்தானத்தில் தான் கண்டித்தேன், போலீசார் என்னை விட்டு விட்டார்களா என ரஞ்சனா நாச்சியார் அவர்களிடம் கேட்ட சம்பவமும் அரங்கேறியுள்ளது. அதுமட்டுமின்றி பள்ளி மாணவிகள் தாக்கிக் கொண்ட விவகாரத்தில் போலீஸ் நிலையத்திற்கு வரவழைத்து விசாரணை மேற்கொண்டதும் போலீசார் போலீஸ் உடையை அணியாமல் நேரடியாக சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்று சம்பவம் குறித்து விசாரிக்க வேண்டும் என்பது விதிமுறை. ஆனால் போலீசார் விதிமுறை மீறி இருப்பதாகவும், இதுகுறித்து போலீஸ் கமிஷனரிடம் புகார் அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
என்னதான் பிரச்சனைன்னா?
பிரச்சனை
இல்ல, இது ஒண்ணு இல்ல, இது ஸ்கூல்ல குழந்தைங்களுக்குள்ள சண்டை, அவ்வளவுதான். இது இவங்களுக்கும் அதுக்கும் எதுவும் இல்லை. நான் பேசுறேன், நான் இப்ப பேச முடியாது.
அதுக்கு இல்ல, பேசுனது போலீஸ்காரங்க மேல வச்சு லாடம் கட்டுவோன்னு பிள்ளைங்களை மிரட்டுறாங்கல்ல.
அ- அத கேக்குறது வந்து இப்ப அம்மான்ற ஸ்தானத்துல நான் பேசுறேன்றாங்க. அவங்க கிட்ட இப்ப நான் என்ன பேச முடியும்? இல்ல மேடம், இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து ஒரு அம்மான்ற ஸ்தானத்துல உங்க கையில பேசுறேன்.
ஏங்க, அம்மான்ற ஸ்தானத்துல நான் அடிச்சேன், ஏத்துக்கிட்டாங்களா போலீஸ்?
இப்ப அதே தானே மேடம், நான் ஒரு நான் கூட உங்க அம்மா அப்பா
கேக்குறேன், தெரியாம கேக்குறேன்க்கா. உங்க பிள்ளையும் என் பிள்ளை தான், புரியுதா? இது நியூஸ் அப்படின்னு நினைக்காதீங்க.
நான் என்ன சொல்றேன்னா, இன்னும் அவங்க எதுவும் சொல்லல, சரிங்களா?
இந்த பிள்ளைங்களுக்கு ஒண்ணுன்னா நாளைக்கு இதே மாதிரி இன்னும் நாலு பொம்பளை பிள்ளைங்க ஸ்டேஷன் வருமா?
சொல்லிட்டா நான் அதுக்கப்புறமேட்டு கூட பேசலாம். இப்ப எதுவும் பேச வேண்டாம்.
இந்த பிள்ளைங்களை இந்த வந்து லாடம் கட்டுவோம்னு சொல்றியா?
இல்ல மேடம்,
சொல்ல அமைச்சிருக்காங்க மேல இருந்து அப்படிதான் சொல்ல நிக்க வச்சு நீ ஜடை போடல, பேண்ட் போடல, சரியா போடலன்னு பேசுற பேச்சுக்கா வந்தோமா?
மேடம் நான் உங்களுக்கு கால் பண்றேன் மேடம்.
ஒழுக்கம் கத்து கொடுக்க வந்தோமா? இல்லையே.
கொளப்பாக்கம் வீடு.
உங்களுக்கு ஏதோ பிரச்சனை
ஸ்கூல்ல வந்து ஆமா, வீட்டுல கூட பார்க்கணும்.
இல்ல. நான் போய் ஸ்கூல் பிரின்சிபலை பார்த்து பேசிட்டு வரேங்க.
இல்ல, நாங்களும் இப்ப அங்கதான் வருவோம். இது முடிஞ்சாலும் இப்ப அங்கதான் வரோம். நான் கால் பண்றேன்.
இப்ப டீ குடிச்சிட்டு வரணும். இன்னும் வரல மேடம், ஏதோ அஞ்சு நிமிஷம் கழிச்சு வர சொல்லிருக்காங்க.
இல்ல, எதுவுமே இல்ல, பிள்ளைங்க ஒன்னும் எதுவும் சாப்பிடல. நாங்க யாருக்கும் இப்ப பயந்து போன்றது அவசியம் எங்களுக்கு இல்ல.
இப்ப அஞ்சு நிமிஷம் கழிச்சு வர சொல்லிருக்காங்கல்ல.
இல்லக்கா, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க த- அவங்க தரத்தால அவங்க ஃபேஸ்லாம் கா குறைஞ்சபட்சம் காட்ட மாட்டாங்க. உங்க ஃபேஸ் தான் குழந்தை ஃபேஸே எப்பவுமே காட்ட மாட்டாங்க.
பசங்க பேசுறாங்க.
ஆனா நாங்க தானே கொடுக்க போறோம். எங்க குழந்தைங்களுக்கு ஏதாவது பாதிப்புனா நாங்க தான் கொடுக்க போறோம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நாங்களும் வந்து இதுக்கு பயப்படல.
ஏன்னா ஸ்கூல் பிரச்சனை ஸ்கூலோட முடிச்சுக்கணும், போலீஸ் ஸ்டேஷன் வரக்கூடாது.
அததான் அததான் சார் நான் இப்போ ஒன்றும் அவங்க வரல, எஸ்ஐ வந்து எங்ககிட்ட பேசல.
சின்ன பசங்க இது.
பேசினா அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசலான்றேன் நானு.
ஏன்னா யூனிஃபார்மோட வர வச்சுக்கிறாங்க, அதான் பெரிய.
சரிங்களா? அதான் நம்ம பேசலாம்.
ஆ மதியம் எக்ஸாம் பன்னெண்டரை மணிக்கு, அவங்க எட்டு மணிக்கே வர சொன்னாங்க.
சரிங்களா? நான் பேசுறேன் மேடம், நான் கண்டிப்பா பேசுறேன்.
எட்டு மணிக்கே கூட்டின்னு வந்துட்டோம் நம்ம.
ஏன்னா நீங்க வந்து எல்லாமே பேசிட்டு போயிடுவீங்க. நாங்க வந்து அந்த ஊர் தான் இருக்கோம். எங்களுக்கு இன்னும் ரெண்டு பசங்க இருக்கிறானுங்க. சரிங்களா? என்ன ரெண்டு பிள்ளைங்களை பார்த்து நாங்க பயப்படுறதா இருக்கு எல்லாத்துக்குமே. இப்போ அதனால எங்க பிள்ளைங்களை பார்த்து நான் இது பண்றது இப்போ ஒண்ணுமே இல்லாத என் பிள்ளைய வந்து சும்மாவே சம்மந்தமே இல்லாத யாரோ ஒரு தப்புக்கே என் பிள்ளையோட வண்டி ஸ்டேஷன்ல நிக்கிற அளவுக்குலாம் நான் நிறைய பாதிச்சுட்டு இருக்கேன்.
கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட், நூறு பர்சன்ட் கரெக்ட் நீங்க சொல்றது.
இது என் பிள்ளைய வந்து பொம்பளை பிள்ளை, இது நாளைக்கு வளருது, நாளைக்கு மீடியா எல்லாம் வந்துருச்சுன்ட்டு பிள்ளை பையன் ஏதாவது பண்ணிக்கிச்சுன்னா அது எனக்கு ரொம்ப இதுவாயிடும். அதனால நான் சொல்றேன், எனக்கு ரொம்ப முடியாதுன்ற பட்சம் உங்களோட கான்டாக்ட் நம்பர் எனக்கு தெரியும்.
சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் திருப்பி எஸ்எம் மேம் ஏதோ ரவுண்ட்ஸ் போயிருக்காங்க, வர சொல்லியிருக்காங்க.
சரிங்களா? நான் எதா இருந்தாலும் உங்களுக்கு கால் பண்ணுவேன். ஒன்றும் இல்லைப்பா, பிள்ளைங்களை வாங்கி கொடுத்துட்டு வருவேன். நான் போல வீட்டுக்குலாம் திரும்பி நாங்கள் இங்கே தான் வருவோம்.
ஏன்னா இன்னும் அந்த பொண்ணு மேல இருக்கு, கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணு
இல்லை எக்ஸாம் இருக்கு, எக்ஸாமில்
நான்
மேல இருக்கு.
இங்கே உட்கார வச்சுக்கிறாங்க, அதுதான் கேட்குறேன்.
நிக்கட்டா?
ஆ வெயிட் பண்ணுங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணு மேல போயிருக்கு.
மேலே அந்த
நான்
இப்ப
பிள்ளையா இருக்கு, இன்னொரு
நிக்கட்டா?
அவ்வளவு இதுல நாங்க நிரூபிக்கிறோம்.
பொண்ணு இருக்கா,
என்ன ப்ராப்ளம்னாலும் சொல்லுங்க.
ஓ, அவங்க தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களே
கம்ப்ளைண்ட்
கண்டிப்பா
உங்க மேலே.
கொடுத்துருக்காங்க. ஆமா
என்னக்கா சண்டை?
ஆ கேட்டுதான்
எதுக்காக சண்டை?
ஆ
எந்த பிரச்சனைனாலும் ஃபேஸ் பண்ணுங்க.
என்ன சண்டை?
இதுல பொம்பளை பிள்ளைங்களை கூப்பிட்டு மிரட்டுறது,
பிள்ளைங்களுக்குள்ள பிள்ளை சண்டை போட்டு அடிச்சிச்சிங்க ஸ்கூல்ல.
கிளாஸ் ரூமில்
ஏன் அது வந்து எச்எம் வந்து எங்களை கூப்பிட்டு பேசியிருக்கணும்.
அதாவது யூனிஃபார்ம் சரியில்லை, ஜடை பின்னிட்டு போகணும் அப்படிங்கறது சொல்றது வேற.
அவங்க என்கிட்ட பேசாம டேரெக்டா இங்க வந்து பேசியிருக்காங்க.
நீ ஏன் சரியில்லை, உன் கேரக்டரே அவ்வளவுதான், இப்போ
கம்ப்ளைண்ட் கொடுத்து ஸ்கூலில் கொடுத்துருக்காங்களா? இப்போ
ஸ்கூல்ல இருந்து அந்த பொண்ணுங்க அம்மா பேரண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க.
உன் பிள்ளை இப்படிதான் போகணும்னு சொல்றது தப்பு கண்டிப்பா.
அவங்க எங்கிட்ட பேசணும், அவங்க பேரண்ட்ஸ் தானே பேசினாங்க, அதனால அவங்களுக்குள்ள போய் சொல்லிக்கிறாங்க.
புரியுதுங்களா? மேல வச்சு பொம்பளை பிள்ளைங்களை தனியா வச்சுக்கிட்டு லாடம் கட்டுவோம்னு பேசுறது எவ்வளவு பெரிய கொலை. இவங்க பண்ணா என்னன்னாலும் நியாயம். இந்த வயசுக்கு
இப்ப நீங்க என்ன கேஸ் போடுறீங்களோ போடுங்க, போட்டுட்டு எங்களை கூப்பிடுங்க, கோர்ட்டு கூப்பிடுங்க, எங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க. நாங்க ஏன் வந்துட்டு பத்து
சார் எங்ககிட்டயே லாயர் இருக்காங்க சார், நாங்களும் ஃபோன் பண்ணலாம். இது பொம்பளை பிள்ளை விஷயம், இது ஸ்கூல் பிரச்சனை, இதுக்கு எதுக்கு லாயரெல்லாம் போடணும் தான் நாங்களும் இப்போ அமைதியாக இருக்கோம். எங்களுக்கும் பேக்ரவுண்ட் இருக்கு மேடம், நாங்கள் எதுவுமே வேணாம், சின்ன இது, அதனால தான் நாங்கள் அமைதியாக இருக்கோம்.
ம்
சசிகலா மேடம்க்கு கேஸ் நடத்துகிறவரு என்னோட லாயரு.
அது எதனா தண்ணி போட போத்தல, மழை பெய்யுது.
நான் ஏன் இதெல்லாம் நான் எடுத்துட்டு நீங்கள் நடத்த முடியாது? போ முந்தா நேற்று தான் மூணு லாயரோட நான் இங்கே நாலு லாயரோட நான் இங்கே வந்து என் தம்பி பையன் வந்து கேஸ் நடத்திட்டு நேற்று தான் போனேன். அது அவங்களும் இந்த பிள்ளை இது. அதுக்காக தான் நாங்கள் இப்போ வந்து நாங்கள் யாருக்கும் பயந்து நாங்கள் போகல. நாங்கள் போகிறது இப்போ அவங்க கூப்பிட்றேன்னு இருக்காங்க.
பிரின்சிபல்கிட்ட பேசிட்டு வருமானே.
போகலாம், நாங்களும் தான் வருவோம், நீங்களும் வாங்க வரதா இருந்தா.
ஆ ஸ்கூலில்
இல்லை, நான் இப்போ நேரம் அங்கே போறேன்.
ஆ சரி.
நீங்க வரதா இருந்தாலும் வாங்க.
ஏன்னா நாங்கள்
இல்லை அவங்க வரும்போது போயிடுங்க.
இல்ல இப்ப இந்த பொண்ணு இங்க இருக்குல்ல மேடம், வெளிய இருக்காங்களா?
ஏன்னா எங்களோட இது இல்லாமல் நீங்கள் போக முடியாதுல்ல.
வர சொல்லியிருக்காங்க, அஞ்சு நிமிஷம் வெயிட்
யார் வர சொன்னா யார் போக சொன்னா
இல்லை இல்லை நீங்கள் அவங்க மேடம்,
அவங்க ஃபுட் கார்பரேஷன் இதுக்கு போயிருக்காங்க இன்ஸ்பெக்டர். அவங்க பேர் வரமாட்டாங்க. இன்ஸ்பெக்ஷன், அவங்க இன்ஸ்பெக்ஷன் போயிருக்காங்க.
நாங்கள் கிளம்பிடுவோம்,
அவங்க சொல்றாங்க.
நாங்கள் கிளம்பிடுவோம். எங்களுக்கு கொடுத்த டைம் இருக்குன்னா நாங்கள் இப்போ பத்து நிமிஷம் வரேன், நாங்கள் பிள்ளைக்கு எதனா வாங்கி கொடுத்துட்டு வருவோம். வரலன்னு சொல்லிட்டா நாங்கள் கிளம்பி நாங்கள் வந்தோம், மரியாதைக்கு நாங்கள் வந்தோம். அதுக்கப்புறம் கால் பண்ணோம்.
இல்லை
சரி, நான் நான்
சரிங்க.
நீங்கள் அவங்க போகும்போதே போயிடுங்க.
வெயிட் பண்றேன். இல்லை, நான் வெயிட் பண்றேன். எனக்கு வேற, நான் போயிட்டு வர முடியாது. நான் வெயிட் பண்றேன்.
ஆ அதுக்காக தான் நீங்களும் உங்களுக்கு முடிச்ச மாதிரி இருக்கும், நாங்களும் எங்களுக்கு முடிச்ச மாதிரி இருக்கும்.
நான் வெயிட் பண்றேன்.
நாங்கள் டேரெக்டாக எல்லாரும் போகிறோம்.
பிரின்சிபல்கிட்ட பேசிட்டு வந்து இதுக்கான ஆக்ஷன்.
ஆ எடு.
நீங்க இது வந்து போலீஸ் போடுற பிரச்சனையே கிடையாது. அந்த கம்ப்ளைண்ட் அவங்க வாங்க வாபஸ் வாங்கணும் முதல்ல.
கண்டிப்பா.
அதுக்கு பிரின்சிபல் நடவடிக்கை எடுக்கணும். இல்லாட்டி இதை
ஓ, இது ஸ்கூல் சார்பாக கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களா அந்த பாப்பா? இல்லை அந்த பாப்பா
அந்த பொண்ணு
ஸ்கூல்ல சண்டை நடந்திருக்கு. ஸ்கூல்ல எங்களுக்கு யாருமே பண்ணல, கம்ப்ளைண்ட் யாரும் கொடுக்கல எங்களுக்கு, யாரும் எதுவும் சொல்லல.
அந்த பாப்பா வண்டியை ஓட்ட வேணா சொல்லுங்க.
டைரக்டா இங்க இருந்து அவங்க பேரண்ட்ஸை வந்து இங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தனால எங்களை டைரக்டா கூப்பிட்டுருக்காங்க. அதுவும் பிள்ளைய இட்டுட்டு தான் வரணும்னு சொன்னாங்க. எங்களை மட்டும் வர சொல்லல, அதனால வந்து நாங்க எதா இருந்தாலும் நாங்களே உங்களுக்கு ஆ
எதனால் சண்டைன்னு தெரியல, எதனால் சண்டைன்னு தெரியல
இல்ல இல்ல, சண்டை அவங்களுக்குள்ள வேற
இப்ப எங்க கூட வந்த
பசங்களுக்கு.
பிரச்சனை.
வேற பிரச்சனை.
பசங்கள இன்னொரு பாப்பா கூட சண்டை,
இங்க ஸ்கூல் இங்கே அதுக்கான எந்த சண்டையும் இல்லை.
அவங்களுக்கு பொம்பளை பசங்க பொம்பளை பசங்களுக்குள்ளே சண்டை பொம்பளை பிள்ளைங்களுக்குள்ள வர்றது சகஜம் தானே.
சண்டை.
ம்.
உன் கேரக்டர் என் கேரக்டர்னு பேசி சண்டை அடிச்சுக்கிறது சேர்றது
ஹலோ,
ஏன்னா இது வந்து இவங்க மூலியமாலாம் நம்ம எதுவும் பண்ண முடியாது.
கரெக்டு தான்.
சரிங்களா? நான் வரேன் மேடம்.
ஆ வரேண்ணா வரேண்ணா.